கிருஷித், உனக்கு ஒரு கொஷின்ரா.
ஆ.
பெரியம்மா, நான், சித்தி மூணு பேரில் யார் குண்டா இருக்கா?
நீனு சத்யா செட்டி.
ரெண்டு பேர் குண்டா இருக்கமா?
ஆமாம்.
குண்டா இருக்கமா ஒல்லியாக இருக்கமா?
குண்டா.
அப்போ யார் ஒல்லியாக இருக்கா?
பெரியம்மா.
ஓ, உங்கள் பெரியம்மா தான் ஒல்லியாக இருக்காங்களா?
ஆமாம்.
ஏன் உங்கள் பார்வையில் பெரியம்மா ஒல்லியாக இருக்காங்க? எதுக்காக உங்கள் பெரியம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது?
ஆனால் பெரியவங்களை கொ- ரொம்ப கொஞ்சிறாங்க.
என்னென்ன கொஞ்சுறாங்க உங்களை?
செல்லக்குட்டி, பட்டு குட்டி, முத்து புள்ள.
அப்படிலாம் பெரியம்மா கொஞ்சுறாங்களா? அதனால உங்கள் பெரியம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
அப்போ நான் யாருடா? இந்த வீட்டில் தண்ணி கேன் போட வந்தவளாடா நாடு? நீ என்ன நல்லா சொன்ன மாதிரி?
ஆ.
அப்போ அம்மா கொஞ்சம் கூட பிடிக்கல. எல்லார் வீட்லேயும் இந்த பெரியம்மா தான்டா ஸ்கோர் பண்ணுதுங்க. கடைசியாக கேட்குறேன் சொல்லு, பெரியம்மாவா அம்மாவா?
பெரியம்மா.
யாரு?
பெரியம்மா.
ஓடு பெரியம்மாட்டே ஓடு. பெரியம்மா தான் நாளைக்கு உனக்கு சிக்கன் பிரியாணி மீன் எல்லாம் சமைச்சு தருவா. ஓ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.